வெற்றி துளசி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. வீசன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வெற்றி வந்து கல்யாணத்தில் எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. பட்டு வெட்டி பட்டு சட்டை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மகேஷ் வந்து இங்கிலீஷ்லேயே வந்து பாராட்டுறாங்க. இந்த சின்ன வயசில் வந்து இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறதுலாம் பெரிய விஷயம் சார். நமக்கு இங்கிலீஷில் பேசினா எதுவுமே புரியாது சார். நம்மளை பொறுத்தளவு எல்லாமே வந்து என்னோட தாய்மொழி தான் சார் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வெற்றி இதை கேட்டோன்னா, வாவ் சூப்பராக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ தைரியமாக வந்து யாரும் பேச மாட்டாங்க, உங்களோட அப்ரோச் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசும்போது அப்படியே வந்து வெற்றியோட அம்மா அப்பா எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. யாரும்மா இது வெற்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெற்றியாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி. ஏன்னா டக்குன்னு வந்து கிராஸ் ஆகி இங்கிட்ட அங்கிட்டு வந்து போகிறதுனால வெற்றி மாதிரி தெரியுது. தீபாவை கூப்பிட்றாங்க. யாருமா அது? அந்த பையன் வந்து மூட்டையை தூக்கிட்டு போகிறான், இங்கே வந்துக்கிட்டு இருக்கான், என்னென்னமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், திருப்பி வந்து வாழை மரத்தை வந்து அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகிறானே, யாருமா இவன்? அப்பா யாருன்னு உனக்கு தெரியலையா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓன் புள்ள தான். என்னது வெற்றியா? ஆமாம்ப்பா, இந்த குடும்பத்து மேலே எப்போ பார்த்தாலும் வந்து சம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருப்பான். இப்போ என்ன ஆச்சு? தெரியாமல் வேலை பார்க்குறானா, இல்லை பொண்ணுக்கு ஃப்ரெண்டா மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, லட்சுமி அம்மாவுக்கு ஃப்ரெண்டு. என்னது லட்சுமி அம்மாக்கா? உன்னோட அத்தைக்கா? ஆமாம்ப்பா, ரெண்டு பேருக்கு முன்னாடியே வந்து பழக்கமா. இன்னொன்று என் வீடுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவன் ரொம்ப வந்து இன்வால்மெண்ட்டோட வந்து பேசிகிட்டு இருக்கான். தெரியுமா நம்ம குடும்பத்து மேலே இருந்த கோவம்லாம் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ எல்லாமே போயிடுச்சு. அப்பாடா, அப்போனா அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, வெற்றியை வந்து சமாதானப்படுத்திடுவான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதுக்காக தான் ஆசைப்பட்டேன் வெற்றி, அப்பாவோட மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டியா, இல்லை எல்லாமே தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, தீபா நீ எங்கேயே பார்த்துட்டு இருக்காத, நீ தான் பொறுப்பாக இருந்து எல்லாரையும் வந்து பார்த்துக்கணும், கொஞ்சம் பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க மட்டும் போக சொல்லிடுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னு வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. டேய் அந்த வெள்ளை கலர் கோட்டுக்கு வந்து ஃபோன் எடுறா, நடந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சா என்ன ஏதுன்னு கேட்கணுன்னு அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னையா எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டியா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் எந்த விஷயத்தையும் சொல்லவே இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஜெகனை வந்து பார்க்குறாங்க. இவன் யாரையா இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு சொன்னோன்னே ஜெகனுக்கு ஸ்ரீகாந்துக்கு துளசிக்கு இருக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருது. என்னடா ஒவ்வொரு தலைவலியாக வந்து நம்ம பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கும்போது கவின் ஒரு பக்கம் கல்யாணத்தை நிப்பாட்டலாம், அஞ்சலி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக அஞ்சலி ரூம் பக்கம் போகிறாங்க. அஞ்சலி வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம கவினை. கவின் எவ்வளோ பெரிய என்னோடய ஃப்ரெண்டு தெரியுமா, அவன் இந்த கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறது எனக்கு என்னமோ சங்கடமாக இருக்குது. கவின் தான் எனக்கு எல்லாமே. கவின் இல்லாத ஒரு நாளை என்னால் நினச்சி கூட பார்க்கலையே, அவன் ரொம்ப தங்கமான பையன். துளசி வந்து கேட்குறாங்க, அஞ்சலி கிட்ட அப்படின்னா எங்களை பிரிஞ்சு போகிற மாதிரி தான் உனக்கு அந்த பையனையும் பிடிக்குமா, எனக்கு தெரியாமையே போச்சுங்கிற மாதிரி துளசி கேட்டோன்னா, ஆமாம் எனக்கு கவினை வந்து ரொம்பவே பிடிக்கும், அவனை யாரும் பிடிக்காம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசினோன்னே, சாரி அஞ்சலி நான் போய் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும்னு நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கவினு. உடனே வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. நான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வந்திருக்கேன், தெரிஞ்சோ தெரியாமலோ உன் மனசில் இவ்வளோ பெரிய இடத்துல நான் இருக்கிறப்ப நானாக வந்து அதை பகச்சிக்க விரும்பலை. அஞ்சலி நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதுதானே நான் விரும்பணும், உன்னை லவ் பண்ணதுக்கு இதுதானே நான் பண்ணுறது சரியான தியாகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கவினு கீழே இறங்கி வராங்க. வாடா இங்கேருந்து போகலாம். ஏன்டா இங்கே தானடா நம்ம இருக்கணும், கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு உனக்கும் அஞ்சலி கல்யாணம் பண்ண வேணாமா? இல்லைடா அவன் மனசை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், வரப்போறீங்களா இல்லையா? நீ சொல்லனா நாங்கள் சொல்லிட்டு வந்துடுறோம், மரியாதையாக இங்கே வாங்க, இல்லைன்னா என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது, நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி கவின் மாட்டுக்கும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து மண்டபத்திலே வந்து அமர்க்களம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பந்தியிலேருந்து ஐயர் வந்து என்னென்ன சாமான் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வந்து தடபுடலாக வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. இதை பார்த்தோன்னே வந்து வெற்றியோட அப்பாக்கே வந்து இது நம்மளோட பையன்தானாங்கிற அளவுக்கு வந்து சந்தேகம் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி மணமேடைக்கு போகிறாங்க. கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிச்சோன்னே சாமியை வந்து கும்பிட்றாங்க. அவங்க அம்மா லட்சுமி, கடவுளே நல்லபடியாக இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி கொடுத்துட்டப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி துளசிக்கும் ஒரு நல்ல பையனாக வந்து பார்த்து ஏற்பாடு பண்ணால் எனக்கும் சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அப்படியே ரெண்டு குடும்பமும் வந்து ஈஸ்வரமூர்த்தி ஃபேமிலியும் நம்ம துளசி ஃபேமிலியும் வந்து அப்படியே ஒத்துமையாக நின்று ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. லட்சுமி அம்மாட்ட வந்து பேசி இன்னொரு ஃபோட்டோ வந்து எடுத்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து நம்ம துளசியை வந்து எட்டி பார்க்குறாங்க. அந்த இடத்துல துளசி வந்து அஞ்சலி பக்கத்தில் நிற்கிறாங்க, மகேஷ் பக்கத்தில் நம்ம வெற்றி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்மளும் துளசியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோட்டோகிராஃபர்கிட்ட வந்து கேட்குறாங்க, தயவு செஞ்சு எனக்காக இந்த மாதிரி உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி பணத்தை வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு. பணம்லாம் வேணாம், உங்களுக்கு உதவி செய்யணும் அவ்வளோதானே, எப்படியா எடுப்ப, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. துளசிக்கே தெரியாமல் பின்னாடி வந்து நிற்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னனால அப்படியே வந்து துளசி வந்து நிற்கிறாங்க. பின்னாடி தான் நம்ம வெற்றி வந்து இருக்காங்க. வெற்றி வந்து அப்படியே வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாஸ் பண்ணிடுறாங்க. உடனே வந்து ஃபோட்டோ எடுத்துட்றாங்க. எடுத்து முடித்தோன்னே வந்து பந்தியில் வந்து போகிறாங்க. தம்பி சூப்பர் தம்பி, நீ எனக்காக வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்ட, உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் தகும், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க கழுத்தில் போட்டிருக்க செயின் எடுத்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. காசு வேணான்ட்டேன், இது காசு கிடையாது, இது என்னோட அன்பு பரிசு சரியா அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஃபோட்டோ வந்து வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்திருக்காங்க. பந்தியில் எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வெற்றி வந்து எல்லாருக்கும் சேர்ந்து பரிமாறுறாங்க. இது நம்ம வீட்டு கல்யாணம், எல்லாரும் வந்து நல்லா சாப்பிடுங்க, ஏங்க இங்கே கூட்டு பொரியல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இருங்க நீங்கள் ஏஞ்சிடாதீங்க, நான் கொண்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து அந்த சாப்பாட்டு வாளியை வந்து எடுத்துகிட்டு வச்சு அப்படியே வந்து காய்கறி எல்லாம் வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. பாயாசம் ரெண்டு கப்பு இந்த குழந்தைக்கு அதிகமாக வைப்பா, ஐஸ்கிரீம் எடுத்து வைப்பா அப்படின்னு சொல்லி உரிமையாக வந்து பேசணுன்னே யாருப்பா அது வெற்றி, இத்தனை நாளாக வந்து வெற்றியோட நல்ல மனசை வந்து புரிஞ்சிக்காமே விட்டுட்டோமேன்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களோட முகத்தை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சிவராமன்லேருந்து எல்லாரும் இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடச்சா எப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும் போது, தம்பி இவ்வளோலாம் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே, எங்கள் கூட உட்காந்து சாப்பிட மாட்டீங்களா? இருங்க, நம்ம வீட்டு கல்யாணம், எப்போ வேணாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், நம்ம எல்லாரையும் கவனிக்கிறது தானே முக்கியங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம வெற்றி அந்த இடத்துல. தம்பி சூப்பராக பேசுகிறீங்க, பரவாயில்ல உட்காருங்க, எல்லாரும் பார்த்துப்பாங்கன்னு சொன்னோன்னே, கேசவா சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களே, போய் வந்து எல்லாரையும் கவனிப்பா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி வந்து கேசவன் உட்காந்த இடத்துல அப்படியே வந்து உட்காடுறாங்க. அப்படியே இவங்க கூட உட்காந்து கண்டினியூவாக வந்து சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி சாப்பிட்டு ஓரளவு முடிச்சிடுறாங்க. கடைசியில் வந்து தியா வந்து ஓடி வராங்க. தியா ஓடி வந்தோன்னே வந்து நம்ம துளசியை பார்த்து அம்மான்னு சொல்கிறாங்க. தியாவோட முகத்தை வந்து பார்க்கவே இல்லை நம்ம வெற்றி. ஆனால் துளசியை தான் அம்மான்னு கூப்பிட்றாங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சோன்னே அப்படியே வந்து தூக்கி வாரி போட்டுருது. சாப்பிடும்போது இவ்வளோ நேரம் அந்த ஃபோட்டோவையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. துளசியும் வெற்றியும் தனியாக நின்று எடுத்துக்கிட்டாங்களா துளசிக்கே தெரியாமல். அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப தியா வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டோன்னே இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே வந்து சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் அப்படியே சோகமாக வந்து கிளம்புறாங்க. அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் லட்சுமி அம்மா இதை பற்றி நம்மள்ட்ட எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. என் காதல் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாங்க. இருப்பினும் வந்து யார் கூப்பிட்டோம் அவர் கண்டுக்காமல் அப்படியே போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.